Hi friends, welcome back to channel. நீங்கள் பார்ப்பது சுஜி பேபி வீடியோ. இன்னைக்கான வீடியோல வந்து நீங்க தம்ப்நெயிலே பார்த்திருப்பீங்க நான் என்ன- எதை பத்தி நான் பேச போறேன் அப்படிங்கிறது. என்னுடைய weight loss journey, my weight loss journey வந்து எப்படி ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து எப்படி வெயிட் லாஸ் பண்ணேன், என்னென்ன என்னென்ன டயட் எடுத்துக்கிட்டேன், அப்புறம் எதுக்காக நான் வெயிட் லாஸ் பண்ணேன், எவ்வளோ கேஜில இருந்து எவ்வளோ கேஜி குறைச்சேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த வீடியோல வந்து பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நான் என் வெயிட்டை சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வெயிட் லாஸ் பண்ண பண்றதுக்கு முன்னாடி நான் வந்து என்னோட வெயிட் வந்து செவன்டி எயிட் கேஜி. நான் அதை வந்து ஐம்பத்தெட்டு கேஜிக்கு நான் வந்து மாத்தினேன். கிட்டத்தட்ட டுவெண்ட்டி கேஜிக்கு வந்து நான் குறைச்சிருக்கேன். எத்தனை மாசத்துல குறைச்சேன் அப்படின்னா மூணே மூணு மாசத்துல வந்து நான் குறைச்சேன். எதனால நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணேன் அப்படிங்கறத நான் சொல்லிடுறேன். எதனாலனா நான் எனக்கு நீர்க்கட்டி ப்ராப்ளம் இருந்தனால எனக்கு வந்து மந்த்லி மந்த்லி பீரியட் ஆகாது. ஸோ அந்த பீரியட் வந்து ரெகுலர் ஆகுறதுக்காக வந்து எனக்கு மூணு மாசம் வந்து டைம் இருந்துச்சு. எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் வந்து நீர்க்கட்டி ப்ராப்ளம் இருக்கனால எனக்கு உடனே வந்து க- நான் கல்யாணம் ஆகி த்ரீ இயர்ஸ் கழிச்சு தான் வந்து எனக்கு வந்து நான் மாசமானேன். ஸோ அந்த மூணு வருஷத்துல எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் எனக்கு வந்து மெயினா சொன்னது உங்க வெயிட் வெயிட் அதிகமா இருக்கிறனால தான் உங்களுக்கு குழந்தை ஃபார்ம் ஆகல அப்படின்னு சொல்லி சொல்லியே சொல்லிட்டே இருந்தாங்க. அதை வந்து அந்த பிரச்சனையை வந்து நான் சால்வ் பண்றதுக்காக தான் என்னோட வெயிட்டை நான் குறைக்கணும் அப்படின்னு நினைச்சேன். அப்ப வந்து என் கல்யாணம் ஆனவங்களுக்குலாம் ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, இந்த மாசம் குழந்தை நின்றுமோ, அடுத்த மாசம் குழந்தை நின்றுமோன்னு சொல்லி ஒரு பயம் இருக்கும். அதனாலேயே நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைச்சாலும் இப்போ வந்து நம்ம இருந்துட்டோம்னா என்ன பண்றது, இல்ல இல்ல நான் குழந்தை இல்லைன்னா என்ன பண்றது அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தாலேயே வந்து என்னால வெயிட் லாஸ் ஸ்டார்டிங்ல பண்ண முடியல. நான் வந்து பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, நான் ஒரு ஹாஸ்பிட்டல் போகும்போது அவங்க த்ரீ மந்த் வந்து நீங்க பீரியட் ரெகுலர் பீரியட் ஆகுறதுக்கு எனக்கு வந்து டேப்லெட் கொடுத்தாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து நான் அந்த மூணு மாசம் எனக்கு வந்து ரெகுலர் பீரியடுக்காக வந்து மந்த்லி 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 கரெக்டா அந்த டைம்க்கு ஆகிறதுக்கு டேப்லெட் கொடுத்தாங்க. அந்த டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருந்தனால மூணு மாசம் எனக்கு டைம் இருந்துச்சு. மூணு மாசம் கழிச்சு தான் வந்து எனக்கு வந்து கொ- குழந்தைக்கான ட்ரீட்மெண்ட் வந்து பாப்பேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து இந்த மூணு மாசம் எனக்கு டைம் இருந்துச்சு. அந்த மூணு மாசத்துல வந்து ரொம்ப எஃபோர்ட் போட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ண பண்றது எப்படின்னே எனக்கு தெரியாது. அதை நான் வந்து ஃபர்ஸ்ட் நான் வந்து நானுமே நிறைய வந்து நெட்டை வந்து அஹ், இது பண்ணி நிறைய பேர் சொல்றதெல்லாம் வந்து ஒரு மைண்ட்ல ஏத்திக்கிட்டு இதை- இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய நான் வந்து யோசிச்சேன் யோசிச்சேன் ஒவ்வொருத்தவங்களோட டிப்ஸையும் கொஞ்சம் கொஞ்சம் நான் எடுத்துக்கிட்டு எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து பண்ண ஆரம்பிச்சேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் பண்ண ஆரம்பிச்சது என்னன்னா, ஃபர்ஸ்ட் வெயிட் லாஸ் பண்ணதுக்கு முன்னாடி நான் வந்து வெயிட் மிஷின் வாங்கினேன். என்னோட வெயிட்டை நான் பார்த்தேன், செவன்டி எயிட் வந்துச்சு. அதை வந்து நான் மைண்ட்ல ஏத்திக்கிட்டு செவன்டி எயிட்டை வந்து நம்ம இந்த மந்த்துக்குள்ள இந்த குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணேன். ஃபிக்ஸ் பண்ணி நான் வந்து ஃபர்ஸ்ட் நான் யூஸ் பண்ண டா- இது வந்து என்னன்னா, ஃபுட்டை வந்து கம்மி பண்ணேன். அஹ் கம்மி பண்ண எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு கிலோ குறைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபுட்டே எடுத்துக்காம நான் வந்து ஃப்ரூட்ஸ் டயட் ஃபாலோ பண்ணேன். ஃப்ரூட்ஸ் டயட்னா வந்து சாப்பாடே நான் எடுத்துக்க மாட்டேன். சாப்பாடே நான் எடுத்துக்காம இருந்துட்டு நான் வந்து ஃப்ரூட்ஸ் என்ன ஃப்ரூட்ஸா இருந்தாலும், வாட்டர் மெலானா இருந்தாலும் சரி, முலாம்பழமா இருந்தாலும் சரி, ஜூஸ் போட்டு குடிச்சுக்கலாம். ஆனா வந்து அப்புறம் வந்து ஆப்பிள், வாழைப்பழம், எல்லா பழத்தையும் ஆப்பிள், மாதுளப்பழம், வாழைப்பழம் இது எல்லாத்தையும் வந்து ஒண்ணா வந்து கட் பண்ணி எல்லாம் பண்ணி ஆஹ் வாழைப்பழத்தை கூட ஸ்லைஸ் ஸ்லைஸா நான் கட் பண்ணி நான் ஸ்பூன் வச்சு சாப்பிட்டுருக்கேன். அது கொஞ்சம் நம்ம டிவி பார்த்துட்டே சாப்பிடும்போது நல்லா இருக்கும். அந்த மாதிரி சாப்பிட்டுருக்கேன். அப்புறம் ஆப்பிள், மாதுளப்பழம் இது எல்லாத்தையுமே வந்து ஒண்ணா மிக்ஸ் பண்ணி ஆஹ் குட்டி குட்டியா கட் பண்ணி அப்புறம் மாதுளப்பழத்தெல்லாம் ஒண்ணா போட்டு அதை வந்து ஒரு பவுல்ல போட்டு ஒரு ஸ்பூன் வச்சு சாப்பிடுவேன். அந்த மாதிரி நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பண்ண ஆரம்பிச்சு தண்ணி நிறைய குடிக்க ஆரம்பிச்சு அது ஒரு பக்கம் ஒரு ஒரு மூணு நாலு கிலோ கிட்ட குறைச்சேன். அதுக்கடுத்து நான் வந்து அதை வந்து நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணேன். ஏன்னா அதுக்கப்புறம் எனக்கு வெயிட் குறையல. அடுத்து நான் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, ஃப்ரூட்ஸ் டயட்ல இருந்து நான் வந்து எக் டயட்டுக்கு போனேன். எக் எக் அப்படின்னா பாயில்டு எக் மட்டும் தான் நான் சாப்பிடுவேன். ஆஹ் அதாவது ஆஹ் வெயிட் லாஸ் பண்றவங்களுக்கு வந்து பாயில்டு எக்னா ஓகே. ஏன்னா வந்து அதுல எண்ணெய் எதுவுமே சேர்க்க மாட்டோங்கிறனால வந்து பாயில்டு எக் வந்து ரெண்டு அவிச்ச முட்டையை வந்து ரெண்டு அவிச்ச முட்டையும் ஒரு கிரீன் டீ காலையில மதியம் நைட்டுன்னு அதை ஃபாலோ பண்ணேன். அதை எக் டயட் ஃபாலோ பண்ணேன். அதுல கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோ கிட்ட மூணு கிலோ நாலு கிலோ கிட்ட குறைச்சேன். அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரெடியூஸ் ஆச்சு. அதுக்கப்புறமேல் வந்து அதுவுமே வந்து ஃபாலோ பண்ணி கொஞ்சம் நாலு கிலோ அந்த ஒரு ஃபிக்ஸ் பண்ற டார்கெட்டுக்கும் அது வந்து அதுக்கப்புறம் குறையவே மாட்டேது அப்படின்னு சொல்லுச்சு. நான் சொன்னேன் மைண்ட், அதாவது என் உடம்பு வந்து குறையலன்னா அடுத்த டார்கெட்டா நான் என்ன ஃபாலோ பண்ணேன் அப்படின்னா வாட்டர் டயட், லிக்விட் டயட்னு சொல்லலாம். ஜூஸ் மட்டும் நம்ம குடிக்கிற மாதிரி அதை ஃபாலோ பண்ணேன். அது அது கொஞ்சம் ஃபாலோ பண்ணி ஜூஸ் மட்டும், ஜூஸ் என்ன ஜூஸ் இருந்தாலும் வந்து அப்போல்லாம் வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் டயட்டு இந்த லிக்விட் டயட்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா நல்ல கலரானேன். கலர் ஆகி நல்லாவே பிரைட் ஆனேன். நான் ஒரு ஃபோட்டோ கூட நான் உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணேன். நல்லா கலர் ஆனா ரொம்ப ஒயிட் ஆனேன்லாம் இல்லை, ஓரளவுக்கு கலரா கலரானேன் அந்த டைம். அதுக்கப்புறம் வந்து என்னன்னா இதெல்லாம் முடிச்சுட்டு இன்னொன்று வந்து எனக்கு ஓரளவுக்கு வெயிட் குறைஞ்சாலும் வந்து இதுக்கு மேலே குறைக்க முடியல. அப்போ நான் வந்து ஃபாலோ பண்ணது அப்படி என்னன்னா வீட்டுக்குள்ளேயே எட்டு போட்டு நடப்பேன். எட்டுனா நம்ம நம்ம ஷேப்பே வந்து எட்டு போட்ட மாதிரி எட்டு போட்ட மாதிரி நடக்கணும். நடந்தோம்னா நமக்கு ஹிப் இந்த சைடு சைடு வந்து நம்ம கால் வளைஞ்சு வளைஞ்சு இது பண்ணும்போது நம்ம சைடு வந்து குறையும் அப்படின்வாங்க. ஸோ அந்த எட்டு போட்டு நட எட்டு போட்டு நடந்திருக்கேன். வீட்டுக்குள்ளே வெறித்தனமா பண்ணேன். வெறித்தனமானா இப்போ வந்து ஒரு நான் வந்து ஸ்கிப்பிங் ஆடி காலையில அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு ஸ்கிப்பிங் ஆடி இருக்கேன். அது சொல்ல மறந்துட்டேன். ஸ்கிப்பிங் ஆடி இருக்கேன். அப்புறம் வந்து வாக்கிங் போறேன்னு சொல்லிட்டு வாக்கிங் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்து வாக்கிங் போக ஆரம்பிச்சேன். வாக்கிங் வந்து எனக்கு அந்த அளவுக்கு செட் ஆகல. ஏன்னா எல்லாரும் ஸ்லோவா நடப்பாங்க, நானும் வந்து ஸ்லோவா நடந்துட்டு இருந்தேன். எனக்கு அது செட் ஆகாத பட்சத்துல நான் வீட்டுக்குள்ளேயே எட்டு போட்டு நடக்க ஆரம்பிச்சேன். அது இந்த டைமுக்கு தான் அப்படின்னு இல்லை. இப்போ நான் சாப்பிட்ருக்கேன். நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த இதை வந்து நான் குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே வந்து எட்டு போட்டு வீட்டுக்குள்ள தானே யார் கேட்க போறா அப்படின்னு ஹால்லேயே வந்து எட்டு போட்டு நடப்பேன். அதுவுமே வந்து நான் முந்நூறு கவுண்ட் வச்சிருப்பேன். அந்த முந்நூறு கவுண்ட் ஏன்னா ஒன் ஹவர்ல வந்து நாற்பது நிமிஷம் நடக்கிற மாதிரி இருக்கும். நடந்துட்டு அப்புறம் இருபது நிமிஷம் ரெஸ்ட் எடுப்பேன். அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு மூணு வாட்டி அந்த மாதிரிலாம், அதாவது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்குலாம் நான் வந்து நடந்திருக்கேன். ஏன்னா எனக்கு அந்த மூணு மாசத்துக்குள்ள நான் வெயிட் லாஸ் பண்ணணும், என்னோட டார்கெட் ஒரு டுவெண்ட்டி கேஜி, அந்த இதை வந்து நான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு என் ஃபேஸே கொஞ்சம் ரொம்ப ஒடுங்கி ஒரு மாதிரி ஆயிட்டேன். அந்த அளவுக்கு ஆயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எட்டு போட்டு நடந்தா அதுவுமே ஓரளவுக்கு இதாகி நான் கரெக்டாக வந்து ஃபிஃப்டி எயிட் கேஜி வந்து அதுக்கு மேலே நான் குறைக்கணும்னு நினைச்சேன். பட் ஆனால் மூஞ்சி ரொம்ப கேவலமாகி அவங்க வீட்டுல எல்லாம் எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். நான் வந்து அதான் ஃப்ரண்ட்ல நான் வந்து தம்ப்நெயில்ல வச்சிருப்பேன் என்னோட போட்டோ ஃபேஸ். அதை பா அதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் மூஞ்சிலாம் ரொம்ப ஒடுங்கி போயிருக்கும். நான் பண்ண ரிசல்ட் வந்து என்னன்னா, அடுத்து நாங்கள் வந்து மூணு மாசம் கழிச்சு அடுத்து நாங்கள் வந்து குழந்தைக்கு வந்து நான் இதை ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். அடுத்த மாசம் வந்து நான் எனக்கு வந்து மாத்திரை போடாம ரெகுலர் பீரியட் வந்துச்சு. அதாவது மூணு மாசம் கழிச்சு நான் வந்து அடுத்த மாசம் வந்து எனக்கு ரெகுலர் பீரியட் ஆச்சு. அதுக்கு அடுத்த மாசம் வந்து பாப்பா வந்து ஃபார்ம் ஆயிட்டா. ஸோ வந்து நான் என்னோட எஃபோர்ட், எனக்கு யாரும் வந்து என் வெயிட்டை வந்து காரணமாக்கி என்னை வந்து குழந்தை இதனாலதான் அப்படின்னு சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக நான் பயங்கர எஃபோர்ட் போட்டேன். அதை நான் வின் பண்ணேன். எனக்கு வந்து நான் அவ்வளோ வெயிட்டை குறைச்சும் எனக்கு வந்து எனக்கு என் பாப்பா வந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம ஒரு விஷயம் நம்ம செய்யறோம்னா அதுக்கு வந்து நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி சந்தோஷம் இருந்து அதே மாதிரி இன்னொன்னு சொல்ல மறந்துட்டு, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு எஃபோர்ட் போட்டு நான் வெயிட் லாஸ் பண்ணணும். பாப்பா வந்ததுக்கு முன்னாடி ஹெல்த்தியா நான் சாப்பிட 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 வெயிட் நல்லாவே கெயின் ஆயிடுச்சு. நம்ம வந்து பண்றதுலேயே வந்து நீங்க ஸ்லோவா வந்து பண்ணா கூட வந்து உங்களுக்கு வெயிட்டை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும். நீங்க ஃபாஸ்ட்டாக பண்ணும்போது வந்து நம்ம அந்த டைம் நம்ம வந்து ஃபாலோ பண்ண, இப்போ நான் குறைச்சிட்டாலும் அந்த மூணு கிலோ வந்து நான் வந்து டார்கெட் அந்த மூணு கிலோக்குள்ளேயே நான் வந்து இது பண்ண பண்ணணும்னு நினைச்சா பண்ணிருக்கலாம். பட் நான் வந்து குழந்தை ஃபார்ம் ஆனதால நல்லா ஹெல்த்தியா சாப்பிட்டதுனால எனக்கு வெயிட் வந்து திரும்ப எண்பது கிலோ போயிடுச்சு. அப்புறம் டெலிவரி முடிச்சு நான் செவன்ட்டி ஃபைவ் கேஜி வந்தேன். அப்புறம் வந்து நான் திரும்ப வந்து சரி வெயிட் ஓவர் ஆயிட்டோம், மூச்சு விடுறதுக்கு படி ஏறி இறங்கும் போல மூச்சு விட முடியல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணேன். வெயிட் லாஸ் பண்ண பண்ணேன் அதுவுமே வந்து நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ வந்து அதுக்கப்புறம் தம்பி தம்பி வரவும் திரும்பவும் வெயிட் எனக்கு ஏறிடுச்சு. ஸோ இப்போ நான் வந்து எயிட்டி ஃபைவ் கேஜியில் இருந்தேன். இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கே தெரியும், நான் வந்து இன்னும் நான் வெயிட்டை குறைப்பேன். என்னோட டார்கெட் வந்து இப்போ செவன்ட்டி இப்போதைக்கு ஸ்டார்டிங் வந்து இப்போ எயிட்டி ஃபைவ்லேருந்து இப்போ செவன்ட்டி ஃபைவ் பார்க்கணும். செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் இல்லாட்டி சிக்ஸ்டி எயிட் இதுக்கு வந்துட்டேன்னா என் டார்கெட் வந்து ஃபினிஷ். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் உங்களுக்கு useful டிப்ஸாக இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். And thank you thank you so much and tata.